அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி சனிக்கிழமை, மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொல்லி இத ஊதி விட்டாலே போதும், அடுத்த நொடியே நான்கு திசைகள்ல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு அமையும். பல லட்சம் பேருக்கு கை மேல பலனை கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு மார்ச் மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் நமக்கு உறுதுணையா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் நமக்கு இருக்கு. மாசத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் கூடுதல் சிறப்பு. அந்த பிறை நிலவு வளர்ற மாதிரியே இந்த மாசம் ஃபுல்லா நம்ம பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததா இன்னைக்கு எட்டு எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பார்த்தா எட்டு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் பதினேழாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில எட்டு எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் தான் இந்த எட்டு. இந்த எட்டுங்கிற நம்பர் இருக்கக்கூடிய நாட்கள்ல இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பல மடங்கு பலன்கள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். சரி, இப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல எப்பயுமே ஒவ்வொரு மாசத்துக்கான மணி மந்த்ராவுக்கான வீடியோ கொடுப்பேன். அந்த வகையில மார்ச் மாசத்துக்கான மணி மந்த்ராவுக்கான வீடியோ ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே பணமழை பொழியறதுக்கு இந்த வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களே நினைச்சா கூட பணம் வர்றத தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பண வரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தைகள்னே சொல்லலாம். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல மாசத்தோட முதல் நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாசத்தோட முதல் நாளும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு பணவசிய தாந்திரீக பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். இதை தவிர நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. பொதுவா உங்க குடும்பத்துக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், சந்தோஷமான நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தபடி கடன் தீரணும், அடகு வச்ச நகையை மீட்கணும்னு சொல்லி எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. இது நிச்சயமா உங்களுக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். நம்ம சேனல்ல மார்ச் மாசத்துக்கான மணி சேலஞ்சுக்கான வீடியோ ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு நான் கொடுத்திருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு மூணு லெவல்ல நான் பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல ஸ்டார் லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ஒவ்வொரு மாசமும் மணி சேலஞ்சுக்கான வீடியோ வரும். இந்த மணி சேலஞ்சை தொடர்ந்து நீங்க செய்ய செய்ய நிச்சயமா உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மணி சேலஞ்சுக்கான வீடியோ உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல ஸ்டார் லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு ஜாயின் பட்டனோட லிங்க் கிடைக்கும். அதை கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா டீடைல்ஸ் என்னங்கிறது உங்களால தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர், சினமன் பவுடர் நமக்கு தேவைப்படும். இந்த சினமன் பவுடர் ரெடிமேடாவே இப்ப கிடைக்குது. இதை வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உங்ககிட்ட சினமன் பவுடர் இருக்குன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். உங்க வீட்டுல பட்டை பவுடர் கிடையாது, உங்களால வாங்க முடியாதுன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பட்டையை எடுத்து ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததா நமக்கு ஒரு ரூபாய் நாணயம் தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பல மடங்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறோம். அடுத்ததா நமக்கு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். சின்ன சைஸ்ல, அதாவது உள்ளங்கை அளவுக்கு பேப்பர் இருந்தாலே போதுமானது. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. எந்த தட்டை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த தட்டுல இன்ஃபினிட்டி சிம்பல் வரைஞ்சிருக்கக்கூடிய பேப்பரை வச்சுக்கிட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பலோட சென்டர்ல ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இதுக்கு மேல நீங்க கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேல கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரை நீங்க வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த தட்டை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு, அதாவது உங்க ரெண்டு கையாலையும் பிடிச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த ஸ்விட்ச் வேர்டு சொன்னாலே போதுமானது. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் நமக்கு தேவை கிடையாது. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஆட் கவுண்ட் மேஜிக் now. இந்த சுவிட்ச் வேர்டை ரெண்டு மூணு நிமிஷம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த தட்டை உங்க கையில எடுத்துக்கிட்டு உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. உங்க வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்த மாதிரி நின்னுக்கிட்டு இந்த பட்டை பவுடரை உங்க வீட்டுக்கு உள்பக்கத்துல நீங்க ஊதி விடுங்க. இப்படி ஊதி விடும் போது ஒரே ஒரு முறை இப்ப நான் சொல்ல போற இந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு நீங்க ஊதி விடுங்க. இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல மட்டும் நீங்க சொல்லுங்க. முதல்ல நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். When I blow this cinnamon, prosperity will enter this house. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, இந்த லவங்க பட்டையை நான் ஊதும் போது செல்வ செழிப்பு என்னுடைய வீட்டிற்குள் நுழைகிறது. இந்த மாதிரி நீங்க ஒரே ஒரு முறை மட்டும் இந்த அஃபர்மேஷனை சொல்லிட்டு அந்த பட்டை பவுடரை உங்க வீட்டுக்கு உள்பக்கம் ஊதி விடுங்க. கட்டாயமா வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல நின்னுக்கிட்டு வீட்டுக்கு உள்பக்கம் நீங்க ஊதி விடணும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா அந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அந்த பேப்பரை கிழிச்சு நீங்க தூக்கி போட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நல்ல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க ஊதி விட்டுருக்கக்கூடிய இந்த பட்டை பவுடர் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு உங்க வீடை கிளீன் பண்ணும்போது இந்த பட்டை பவுடரையும் சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.